ஸ்காட்லாந்து யார்டு போலீஸுக்கு இணையான காவல்துறை தமிழ்நாட்டோட காவல்துறை. வீரப்பன் பிரச்சனையில இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி காலத்துல தமிழக காவல்துறை மிகப்பெரிய அளவுக்கு சாதித்தது. ஸ்காட்லாந்து யார்டு காவல்துறை தமிழகத்தில் வந்து பயிற்சி பெறுகிற அளவுக்கு நிலைமை அன்னைக்கு இருந்தது. ஆனால் இன்னைக்கு இவ்வளவு தூரம் நம்ம இளைஞர்கள், இந்த உலகத்தின் எதிர்காலமே நம்மளுடைய தமிழகத்து இளைஞர்கள் தான். அறிவிலும் ஆற்றலும் சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் வாழ்ந்த புண்ணிய பூமி தமிழகத்து பூமி. இந்த பூமியில் இருக்கிற இளைஞர்கள் இந்த வயசுல இந்த ட்ரக் அடிக்ட்ல ஆனாங்கன்னா அவங்களுடைய முழுமையான அவங்க உடல் தகுதி மட்டுமல்ல, உள்ள தகுதி மட்டுமல்ல, அனைத்து தகுதியும் இருந்த இளைஞர்கள் எப்படி நாளைக்கு தேசத்தை வழிநடத்துவாங்க, குடும்பத்தை வழிநடத்துவாங்க? இதையெல்லாம் காக்க வேண்டிய தமிழ்நாடு காவல்துறை என்ன செய்கிறது? இன்னைக்கு எத்தனையோ வழக்குகள், தினம் தினம் வழக்குகள். இன்னைக்கு வந்து கஞ்சா ஒழிப்பு, போதை ஒழிப்பு டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு நீங்க ரோட்டரி கிளப் பிரசிடென்ட் போற, லயன்ஸ் கிளப் பிரசிடென்ட் போற ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு அவேர்னஸ் நீங்க விளம்பரத்துல நடிச்சிட்டு இருக்கீங்க. வெக்கமா இல்ல? நான் கேட்கிறேன். இன்னைக்கு ஊடக பலத்தை கையில் வைத்துக் கொண்டு தமிழகத்தில் நடக்கிற அவலங்களை நீங்கள் மக்களிடமிருந்து இதை முற்றிலுமாக மறைச்சிடலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஊடகங்கள் மறைக்கலாம். மக்கள் கண் முன்னாடி பார்த்துட்டு இருக்காங்க, இந்த அவலங்களை பார்த்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் போதையில் சிக்குகிற இளைஞர்களை பார்த்து ஒவ்வொரு வீட்டிலையும் இன்னைக்கு இருக்கிற பெற்றோர்கள், உறவுகள் கண்ணீர் வடிக்கிற இந்த காட்சி தமிழகம் முழுவதும் இருக்கிறது. நீங்கள் இன்றைக்கு விதைத்திருக்கிற இந்த விதை அடுத்த இருபது ஆண்டுகள் கழித்து இன்றைக்கு இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் நாற்பது வயதுல வயோதிகத்தை அடைவான். அந்த பாவத்தை நீங்க சம்பாதிச்சிருக்கீங்க. நீங்க என்ன வேணா இன்னைக்கு விளம்பர மாடல் அரசு விளம்பரத்தின் வாயிலாக மக்களை திசை திருப்ப நீங்க நினைக்கலாம். ஆனால் இறைவன் என்று ஒருவன் இருக்கிறான். அவன் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பாடத்தை கற்றுக் கொடுப்பான்.
ஆரம்பிக்கலாங்களா?